எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இனியது தனியருந்தேல் பகுதியில் நேற்றுக்கு திருமகள் யார்கிட்ட விட்டு விலகிடுவா அப்படின்னு நம்ம பார்த்தோம். இன்றைக்கி வந்து அந்த திருமகள் யார் கூட போய் விரும்பி சேர்றாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லைங்க, அதாவது முதல்ல அதுக்கு முன்னாடி அறம் அப்படின்னா என்னென்னு பார்த்துக்கலாம். நம்ம முன்னோர்கள் எதெல்லாம் செய்யத்தக்கது, எதெல்லாம் செய்யத்தகாது ஏன்னா நம்மளுக்கு சில விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை பின்பற்றி நடப்பது தான் அறம், வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ அப்படி பார்க்குறப்ப நேற்றுக்கு வந்து பொறாமை குணம் கொண்டவங்ககிட்ட வந்து திருமகள் வந்து விலகி போயிடுறாங்க. விலகி போகிறது மட்டும் இல்லாமல் மூதேவியை உங்கள் கூட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்றைக்கி அந்த திருமகள் யார்கிட்ட மெயினாக போய் விரும்பி போய் சேர்றாங்கன்னு அப்படி பார்க்குறப்ப, யாருடைய பொருளையும் விரும்பாமல் அதையே ஒரு கொள்கையாக அறமாக கொண்டு நடப்பவர்கள் இருக்காங்களா லைஃப்பில், அவங்ககிட்ட திருமகள் தானே வழியே சென்று சேருவாங்க. அதான் அறனறிந்து வெஃகா அறிவுடையாரை சேரும் திறனறிந்தாங்கே தெரு. அதாவது பிறர் பொருளை விரும்பாமையே அறமாக கொண்டு நடக்கும் அறிவுடையவர்களை திருமகள் தானே சென்று சேர்வார் அப்படிங்கிறது அந்த குறளோட பொருள். சரிங்களா? மீண்டும் மற்றொரு குறளை உங்களை சந்திக்கலாம். நன்றி.